அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் நோபல்ஃபுல் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் earning website பற்றின தகவல் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட்டில் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு பெரிய லெவலில் இன்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். இது ஒரு லாங் டேர்ம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட். இந்த வெப்சைட்டில் எப்படி ரீசார்ஜ் பண்ண, எப்படி வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்னுமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனே உடனே அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். எந்த வெப்சைட் ஃபேக் வெப்சைட், எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு போனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், என்னோட சைட்லேருந்து போனஸ் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உடனே உடனே அப்டேட் பண்ணக்கூடியது கம்யூனிட்டியில் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிஎல் டெக் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் பத்து நபர்களுக்கு நான் வந்து போனஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் earning வெப்சைட்டாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா பவர் பேங்க் வெப்சைட்டாக இருக்கட்டும், எதில் வேணால் இருக்கட்டுங்க, உங்களுக்கு போனஸ் வேணும் அப்படின்னா என்னோட சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போயிடலாம். இப்போ பார்க்க போகிற நோபல்ஃபுல் அப்படிங்கிற இந்த லாங் டேர்ம் earning website பற்றி தான். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஜான்வரி மந்த்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் மேலே ரன் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே இங்கே உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் வெரிஃபிகேஷன் கோடை ஷேர் பண்ணிட்டு சைன்அப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எக்யூப்மெண்ட்லேருந்து ரெவன்யூ எடுக்கலாம், அடுத்ததாக இன்விடேஷன் போனஸ், அடுத்ததாக டீம் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராடக்ட்லேருந்து டெய்லி உங்களுக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தைந்து ரூபாய் அப்படிங்கிறது டெய்லி கிடைக்கும், நாற்பது நாட்களுக்கு கிடைக்கும். டோட்டலாக ஆயிரம் ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். அதே நீங்கள் மூவாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா டெய்லி நூற்றி ஐம்பது ரூபா எடுக்கலாம், நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு கிடைக்கும், ஆறாயிரத்தி முந்நூறுரூவா ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ஃபைவ் டைம் பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாலு ப்ராடக்ட் தான் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெஃபரல் ரிவார்டு, அது எவ்வளோ கொடுக்காங்க? நீங்கள் வந்து இஎம் ஒன்னை வந்து இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா போனஸாக கிடைக்குது. அவங்களுக்கு welcome போனஸாக நூற்றி பத்து ரூபா கிடைக்குது. இஎம் டூ அதாவது எக்யூப்மெண்ட் டூக்கு வந்து நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு ரெஃபரல் போனஸாகவும் நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு welcome போனஸாகவும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி இஎம் த்ரீ அண்ட் இஎம் ஃபோருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டீம் இன்கம் ஃபஸ்ட் லெவலாக இருக்காங்க அப்படின்னா டென் பர்சன்ட்டும், செகண்ட் லெவலுக்கு ஃபைவ் பர்சன்ட்டும், தேர்ட் லெவலுக்கு டூ பர்சன்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோபல்ஃபுல் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமௌண்ட் எல்லாமே ஆட் ஆயிரும். சப்போஸ் நம்மளுக்கு எதுவும் இஷ்யூ அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கஸ்டமர் கேருக்கு மெசேஜ் பண்ணலாம். அவங்கள்ட்ட வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. ஓகேங்களா? அதே போல் இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி சேலரி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா மந்த்லி சேலரிக்கு அதிகமான அமௌண்ட் அப்படிங்கிறது கொடுக்குறே கிடையாது. ஆனால் அதிகமான ஒர்க் அப்படிங்கிறது வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வெப்சைட் எல்லாமே வந்து கண்டிப்பாக லாங் டேர்ம் ரன் ஆகும். அதாவது குரூப் லீடராக இருக்கீங்க அப்படின்னா ஃபிஃப்டி மெம்பர் உங்கள் டீமில் இருக்காங்க அப்படின்னா மந்த்லி சேலரியாக உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுக்காங்க. சீனியர் டீம் லீடராக இருக்கீங்கன்னா ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் உங்கள் டீமில் இருக்கணும் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதும் எவ்ரி மந்த் ஒன்றாந்தேதி உங்களுக்கு கரெக்டாக பே பண்ணிடுவாங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் என்னோட சைட்லேருந்து எந்த ஒரு போனஸுமே இல்லைங்க. ஆனால் நீங்கள் த்ரீ தௌசண்ட் பேக்கில் எதுலையும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சைட்லேருந்து போனஸ் அப்படிங்கிறது வாங்கிக்கோங்க. பட் நான் அதிகமான பேக் வந்து சஜஸ்ட் பண்ணலை. சப்போஸ் நீங்கள் விருப்பப்பட்டு ரிஸ்க் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் போனஸ் அப்படிங்கிறது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் வேணும், வித் சைட் போனஸோடு வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட கம்யூனிட்டியில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கண்டிஷன் ஒன்றுங்க, நான் கொடுக்கக்கூடிய வீடியோவில் உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட சைட் போனஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அப்படி தான் இன்றைக்கி பத்து நபர்கள் வந்து போனஸ் அப்படிங்கிற வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி போனஸ் எல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் நோபல் ஃபண்டில் ஜாயின் பண்ணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.